வணக்கம், Tamilan குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்பு செய்திகள். இ விசா மோசடி குறித்து விரைவில் விசாரணை, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இந்திய தூதரை சந்திக்க தயாராகும் Tamil தேசிய கட்சிகள். பொது தேர்தலில் தென்னிலங்கையிலும் இ பி டி பி களமிறங்கும் டக்ளஸ் தேவானந்தா தெரிவிப்பு. பொதுச் செயலாளர் பதவியை புதியவரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளேன், டில்வின் சில்வா தெரிவித்தார். முக்கிய தளபதி பலியானதை உறுதிப்படுத்திய ஹெஸ்புல்லா அமைப்பு. விரிவான செய்திகள். சர்ச்சைக்குரிய இ விசா மோசடி குறித்து அரசாங்கம் விசாரணையை ஆரம்பிக்க உள்ளது. உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து வெளிநாட்டு கூட்டமைப்பை விலக்கி நிகழ்நிலை விசா விண்ணப்ப தளத்தை அரசாங்கம் மீள ஆரம்பித்துள்ளது. சனாதிபதியின் விசா ஒப்பந்தத்திற்கு எதிராக பாராளுமன்ற உறுப்பினர்களான ரவூப் ஹக்கீம், எம் ஏ சுமந்திரன் மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவக்க ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தனர். ஒப்பந்தம் வெளிப்படையாக வழங்கப்படவில்லை என்றும் கூட்டமைப்பு பதினாறு வருட காலப்பகுதியில் இரண்டு டாலர் எழுபத்தைந்து சென்ட் பில்லியன் வரை வருமானம் ஈட்ட வேண்டும் என்றும் அவர்கள் குற்றம் சாட்டினர். ஏப்ரல் பதினேழாம் திகதிக்கு முன் இருந்த அளவுகோலின்படி ஒன் அரைவல் விசாக்களை வழங்குவதற்கான மின்னணு பயண அங்கீகாரம் இ டி ஏ செயல்முறையை குடிவரவு அதிகாரிகள் இப்போது மீட்டெடுத்துள்ளனர். அதை கையாண்ட தனியார் கூட்டமைப்பு I V S, G B S மற்றும் வி எஃப் எஸ் குளோபல் ஆகியவற்றை தவிர்த்துள்ளனர். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்திற்கு பொறுப்பான வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் சம்பவம் தொடர்பில் தடயவியல் தணிக்கை நடத்தப்படும் என உறுதிப்படுத்தியுள்ளார். Tamil தேசிய கட்சிகளை இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரை நாளை சந்தித்து கலந்துரையாடவுள்ளார். இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா Tamil தேசிய கட்சிகளை அழைத்து Colombo இல் உள்ள இந்திய தூதரக அலுவலகத்தில் நாளை பிற்பகல் கலந்துரையாடவுள்ளார். மேலும் இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக Tamil தேசிய கூட்டணி, Tamil மக்கள் கூட்டணி, Tamil தேசிய மக்கள் முன்னணி ஆகிய கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் Tamil தேசிய கட்சிகளுடனான இந்திய தூதுவரின் சந்திப்பு முக்கியத்துவம் வாய்ந்ததாக காணப்படுகின்றது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இ பி டி பி கட்சி Colombo இலும் போட்டியிடும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ் தெல்லிப்பளையில் நேற்று டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் மக்கள் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. சந்திப்பின் பின்னர் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதில் வழங்கும் போதே டக்ளஸ் தேவானந்தா இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்தோடு மக்கள் மத்தியில் உரையாற்றிய டக்ளஸ் தேவானந்தா தான் மீண்டும் நாடாளுமன்றம் செல்வேன் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். தேர்தலின் பின்னர் ஆட்சியில் இருப்பவர்களுடன் மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி எனும் கட்சியின் கொள்கையின்படி இணைந்து செயற்பட உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நான் சாகும் வரை ஜே வி பி காரன்தான். இதில் மாற்றம் எதுவும் வராது. ஆனால் மரணிக்கும் வரை பதவியில் நீடிக்க வேண்டும் என்றில்லை. பொதுச் செயலாளர் பதவியை புதியவரிடம் கையளிக்க எதிர்பார்த்துள்ளேன் என்று தெரிவித்திருக்கிறார் ஜே வி பி இன் செயலாளர் ரில்வின் சில்வா. பொதுத் தேர்தல் முடிந்ததும் அடுத்த வருடம் கட்சி மாநாட்டை நடத்தி இதற்குரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஹெஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டு இருபத்து நான்கு மணித்தியாலங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மற்றுமொரு முக்கிய அதிகாரி கொல்லப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதன்படி லெபனான் மீதான இஸ்ரேலின் வான்வழித் தாக்குதல்களில் ஹெஸ்புல்லாவின் தெற்கு முன்னணியின் தளபதியான அலி கராக்கி கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அலி கராக்கியின் மரணத்தை ஹெஸ்புல்லா இன்று உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.